கன்னிராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்றாம் தேதியன்று புத்திக்கு கல்விக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் மீனம் ராசியிலிருந்து வக்ரநிலையில் பின்னோக்கி கும்பம் ராசிக்குள் நுழைந்து பயணிப்பதால் ஏற்படக்கூடிய மாறுதல்களை பார்ப்போம். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் நவகிரகங்களின் சஞ்சார இருப்புகளை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் புதன், மீனத்தில் சுக்கிரன், ராகு சூரியன் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார்கள். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு குடும்ப சூழ்நிலை சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் குணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டு நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய மனதை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான கடன் தொல்லைகளும் தொந்தரவுகளும் விலகும். புதிய கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்காது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள், தீராத நோய்கள் மற்றும் மனரீதியான தொந்தரவுகள் எல்லாம் விலகி உடல்நலமும் மனநலமும் ஆரோக்கியம் பெற்று உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி, இனிமை, சந்தோஷம் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் புதன் அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய எதிரிகளின் தாக்கங்களும் துரோகிகளின் சூழ்ச்சிகளும் மறையும். உங்களுடைய துரோகிகள் எதிரிகள் உங்களுக்கு நண்பர்களாக மாறி நல்லபல அனுகூல பலன்களையும் ஆதாயங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை புதன் அள்ளிக் கொடுக்கிறார். அதாவது இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் புதனின் சிறப்பு வாய்ந்த அமைப்பு காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான எதிரி, கடன், நோய் என அனைத்தும் காணாமல் போகும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் புதன் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு புதனின் கேந்திரபத்திய தோஷங்கள் குறையும். உங்களுடைய ராசிநாதனுக்கு இந்த மாதிரியான தோஷங்கள் குறைவதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பாதிப்புகளும் தோஷங்களும் காரிய தடைகளும் தாமதங்களும் சிக்கல்களும் சிரமங்களும் விலகி நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய பாக்கியஸ்தானமான ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்க்கிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் விலகும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் என அனைத்தும் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் உங்களுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். ஏனெனில் குரு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது என்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக கருதப்படுகிறது. குருவின் அமைப்பு காரணமாகவும் அவருடைய பார்வை பலம் காரணமாகவும் உங்களுடைய குடும்பத்தில் சுபவிசேஷங்கள் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
உங்களுடைய வருமானங்கள் போதிய அளவிற்கு இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் உயர்வு நிலையை பெறும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மன மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், மன அமைதி, இனிமை அதிகரிக்கும். உங்களுடைய உத்தியோகம், தொழில், வர்த்தகம் போன்ற விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். குரு பலமாக உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுவதால் திருமணமான தம்பதிகளுக்கு நீண்ட காலங்களாக குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் பெண்களுக்கு கருக்கூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு புனித திருத்தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் பெரியோர்களுடைய, குருமார்களுடைய, மகான்களுடைய ஆசீர்வாதங்கள் நிறைந்து உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்டதெய்வத்தின் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் தற்காலிக பணியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். இவ்வாறான விஷயங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாராட்டுகள் உங்களுக்கு உற்சாகத்தையும் புத்துணர்ச்சியையும் ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடன் இருந்து கொண்டிருப்பவர்கள் உங்களுக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்ச்சிகள், காரிய தடைகள், சிரமங்கள் என அனைத்தையும் அதிரடியாக உடைத்தெறிந்து நல்லபல முன்னேற்ற நிலையை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் சனி பயணித்துக் கொண்டிருப்பதால் அமோகமான முன்னேற்றங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் சுபகிரகமான புதனும் சனியோடு சேர்க்கை பெற்று இருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய உத்தியோகம், தொழில், வியாபாரம் சார்ந்த பணிகளில் அறிவுபூர்வமாக சிந்தித்து ஸ்மார்ட் ஆக செயல்பட்டு கணக்கச்சிதமாக மிகச் சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். சனி மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் நுழைந்து கண்டசனியாக பயணிப்பதற்கு முன்னதாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொடுக்காமல் ஏழாம் இடத்திற்கு செல்ல மாட்டார். உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சூரியன் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு உடல் உபாதைகள், நோய்கள் ஏற்படலாம். உங்களுக்கு அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் பணிச்சுமைகளும் அதிகரிக்கலாம். என்றாலும் சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரனோடும் ராகுவோடும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூரிய சுக்கிரயோகத்தின் காரணமாக சூரியனால் ஏற்படக்கூடிய எல்லாவிதமான பாதிப்புகளும் விலகும். உங்களுடைய ஜென்மராசிக்குள் கேது பயணித்துக் கொண்டிருப்பதால் சற்று கவனமாக இருக்க வேண்டுமென்றாலும் உங்களுடைய ஜென்மராசியை குரு பார்த்து கேதுவை புனிதப்படுத்தி பலப்படுத்துவதால் கேதுவால் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் எதுவும் இருக்காது. என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள் விலகும். பணவரவுகள் அதிகரிக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பதட்டமான படபடப்பான நிலை, தெளிவு இல்லாத நிலை, குழப்பமான நிலை என அனைத்தும் விலகி உங்களுக்கு புத்துணர்ச்சி பிறப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. உங்களுடைய மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பலம் பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை கேது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுவது சிறப்பு வாய்ந்த நல்லபல யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது.
எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவுகள் செலவுகளை காட்டிலும் அதிக அளவில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பச் செலவுகளை எந்தவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் கஷ்டநஷ்டங்களும் இல்லாமல் கையாள முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிலவுவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு காரணமாக கல்யாண கனவு, சீமந்தம், காதுகுத்து, புதுமனை புகுவிழா, புதுக்கடை திறப்பு விழா என மேலும் பல சுபநிகழ்வுகள் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் இனிதாக கைகூடுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உள்ளது. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை இனிமையை அள்ளிக் கொடுக்கும். இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு தசாபுத்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் சொந்த இடம் வாங்கி அதில் சொந்த வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்து குடியேறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய புதிய வீடு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான சொகுசான பங்களா போன்று அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. இந்த தருணத்தில் வாடகை கட்டிடத்தில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றன. கன்னிராசி கன்னிலக்கணத்தைச் சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து பலப்படுத்துவது மட்டுமல்லாமல் சனி ஆறாம் இடத்தில் அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்ல இடமாற்றங்கள், வேலை மாற்றங்கள், நிறுவன மாற்றங்கள் ஏற்படும் என்பது மட்டுமில்லாமல் அது உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக அமையும். உங்களுக்கு ஏதேனும் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் இருந்தால் அவற்றில் நல்ல தீர்வு கிடைப்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் அமையும். என்றாலும் இந்த காலகட்டத்தில் இடைத்தரகர்களை நம்பி நீங்கள் பணம் கொடுப்பதை தவிர்த்தல் நல்லது. வியாபாரம் மற்றும் தொழிலில் இருப்பவர்களுக்கு இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் சனி மற்றும் குருவின் அமைப்பு பலமாக இருப்பதன் காரணமாக என்பது மட்டுமில்லாமல் மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சுபபலத்துடன் ஆதரவாக இருப்பதால், அதாவது ராகுவும் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதால் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்திற்கு நிதி நெருக்கடிகள் இருக்காது. என்பது மட்டுமில்லாமல் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தக்க தருணத்தில் கைகொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். விவசாயிகளுக்கு வயல் சார்ந்த பணிகளில் கடினமான உழைப்புகளை போட வேண்டியிருந்தாலும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பாராத நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும். உங்களுக்கு விசித்திரமான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகம் புதன். செவ்வாய் போலவே புதனும் இரண்டு ஆதிபத்திய கிரகமாகவும் ஜோதிடத்தில் ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் தன்னுடைய ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கன்னிராசியில் உச்சம் பெறுகிறார். என்பது மட்டுமில்லாமல் மீனம் ராசியில் நீச்சமடைவார். உங்களுக்கு பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறுவது உண்டு. இந்த வாக்கியத்தில் பொன் என்பது செல்வ செழிப்புகளுக்கும் பணவரவுகளுக்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய குருவை குறிக்கிறது. அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் அல்லது கோச்சாரத்தில் நவக்கிரகங்களிலேயே புதன் பலமாக இருப்பதுதான் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது.
வித்தை கலை கல்வி போன்றவற்றிற்கு அதிபதியாக நாயகராக இருக்கக்கூடியவர் புதன். எந்த ஒரு நிகழ்வையும் கண்ணால் கண்டவுடன் அதை கையால் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்கள் புதனுடைய அனுக்கிரகமில்லாமல் நிச்சயமாக கிடைக்காது. கல்வி கற்ற உங்களுக்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக கைநிறைய வருமானங்களை பெறுவதை கண்கூடாக பார்த்து உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். இவ்வாறான கல்வி செல்வத்தை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகம் புதன்தான். உங்களுக்கு ஞானம் அறிவு புத்திவித்தை போன்ற அனைத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். பட்டறிவு படிப்பறிவு போன்றவற்றை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் புதன் பகவான் மட்டுமே. விஞ்ஞானம் மெய்ஞானம் போன்றவற்றிற்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் புதன்தான். இந்த மாதிரியான பல்வேறு விதங்களான சிறப்புகளை கொண்ட புதனை நீங்கள் எப்படி வணங்க வேண்டுமென்று பார்த்தால் புதன்கிழமை மட்டுமில்லாமல் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய புதனை எந்த நாட்களில் வேண்டுமானாலும் வணங்கி பலன்களை நிறைந்து பெறலாம். நவக்கிரகங்களை மனதார நினைத்துக் கொண்டு ஒன்பது முறை வலம் வந்து புதனை வணங்கி வேண்டிக் கொண்டால் நீங்கள் வேண்டியது எல்லாவற்றையும் புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்களில் ஆறு லக்னங்களிலும் பிறந்தவர்கள் புதனின் வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவெண்காடு என்ற இடத்தில் ஆலயம் கொண்டிருக்கும் சுவாதன்னேஸ்வரரை புதன்கிழமை சென்று பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபாடுகளை மேற்கொண்டால் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுப்பார். சென்னையிலிருந்து கொண்டிருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் பாதையிலிருக்கும் கோவூரில் குடிகொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் அற்புதமான பிரம்மாண்டமான கூடுதல் சிறப்பு பலன்களை நிச்சயமாகவே நிறைந்து பெற முடியும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. புதனை பொறுத்தமட்டில் தற்போது மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு வக்ரநிலையில் பின்னோக்கி பெயர்ச்சியாகி பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான புதனின் அமைப்பு காரணமாக, அதாவது காலபுருஷ தத்துவத்தில் பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்திலிருந்து பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய புதனின் காரணமாக உங்களுக்கு நல்லபல பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை புதன் அள்ளிக் கொடுக்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தும் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்து உள்ளது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவி கண்மணிகளுக்கு எதிர்பாராத அளவிற்கு ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்ல முன்னேற்றங்கள் படிப்பு ரீதியான விஷயங்களில் நிறைந்து உண்டு. நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை கிரகநிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் உங்களுடைய எதிர்கால நன்மைகளுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் அமையும். கன்னிராசிக்காரர்களான நீங்கள் இந்த காலகட்டத்தை மேலும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் பெருமாள் பகவானை வழிபாடு செய்யுங்கள்.